அப்போ நீங்கள் ஒரு சாட்சியாக வரணுமென்ற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக எங்கே தோணிச்சுது? எப்போ நீங்கள் அதற்கான முடிவெடுத்தீங்க?
வாகரையில் இருந்த காலத்தில் இருந்து அங்கே நடக்கிற சம்பவங்களை வெளியில் கொண்டு வந்து கொண்டு இருந்த காலத்தில் இருந்து பிறகு இந்த யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகும் அது எங்கேயாவது சொல்லணுமென்ற ஒரு ஆர்வம் இருந்தது. இப்போ ஆர்வத்தை விட அது ஒரு சாட்சி ஒன்று இருந்தது.
சாட்சி.
அப்போ நாங்கள் ஜெயிலில் இருந்த காலத்தில் கூட அந்த நாங்கள் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போனதுக்கு பிறகு கூட ரெட் கிராஸ் எங்களை அவங்க ஆட்கள் எங்களை மீட் பண்ண வாராரு. ஒன்ஸ் வந்து அப்படி வருவாங்க. அப்போ அவங்க வந்து கூட ஜெயிலில் இருக்கக்குள்ள கூட கேட்டவே, டாக்டர் நீங்கள் சொன்னது உண்மையாண்டு. நாங்கள் இல்லை, எங்களுக்கு இப்படி அச்சுறுத்தல் இருந்தால் அதெல்லாம் சொன்னாங்கண்டு ஓகேண்டு. அதுக்கு பிறகு நாங்கள் ஜெயிலில் இருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு கூட கன மீடியா ஆட்களை கண்டு இப்போ யூஎன் வேறு வேறு ஆட்களை கண்டு ஜெயிலில் என்ன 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 விஷயந்தான் நடந்தது, இப்படி தான் நடந்ததுன்னு எல்லாம் சொன்னதுக்கு பிறகு எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு அச்சுறுத்தல் இருந்தது. இப்போ நாங்கள் எங்கேயாவது போனால்
என்னடா கருணா EPDP என்ற அமைப்பு அப்பவும் இயங்கி கொண்டிருக்குது. அப்போ உங்களுக்கு ஆபத்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது.
இருந்தது. மற்றும் அதே நேரம் அவங்களோட இன்னொரு சிஸ்டம் இருந்தது, அந்த காசு பறிக்கிறது.
ம்.
அப்போ காசு பறிக்கல எங்களை கொஞ்சம் என்ன நோட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ என்னெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, இந்த இடத்துல நிற்கிறீங்க, இங்கே போகிறீங்க, மொனிட்டர் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அப்போ இடைக்கிட காசு வேணும், இதுக்கு என்ன காசு அனுப்பி விடுங்க, அப்படி இப்படி என்றெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் உண்டு அப்படியே தான் இருந்தது. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஒரு அந்த அச்சுறுத்தல் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டே போகுது.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த நேரத்தில் யோசிச்சேன், சரி எஸ்கேப் ஆகலாம்ன்ட்டு. அப்போ எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸும் கிடைச்சிது. அப்புறம் வழிகிட்ட யூஎஸ்க்கு போயிட்டேன்.
We have a dream.